Andra style thalluvandi briyani எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு gravy யும் பச்சடியும் செஞ்சுருக்கேங்க. தனித்தனியாக பிரியாணிக்கும் gravy க்கும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த thalluvandi briyani சூப்பராக இருக்குங்க. இதுக்கு டேஸ்ட்டுக்கு இணை எதுவுமே இல்லை. ஆந்திரா ஸ்டைல் பிரியாணினாவே செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தனித்தனியாக சின்ன வெங்காயம் gravy க்காகவும் பெரிய வெங்காயம் கட் பண்ணி பிரியாணிக்காகவும் வச்சுருக்கேன். இப்போ வந்து தனித்தனியாக தான் நான் எல்லாமே அரைச்சிக்க போகிறேன். இப்போ சின்ன வெங்காயம் தாங்க போடணும். என்றைக்குமே gravy னாவே சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும் நமக்கு. இதில் ஒரு வேலையுமே இல்லைங்க. எல்லாமே அரைச்சி அப்ளை பண்ணி அப்படி அப்படியே செய்ய வேண்டியது தாங்க. ஒரு வேலையும் கிடையாது. ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தடுங்க. இப்போ பாருங்கள், இது gravy க்காக பட்டை, லவங்கம், சோம்பு, கொத்தமல்லி தழை, க கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு இப்போ அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு இப்போ பாருங்கள், தனித்தனியாக கறி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்காகவும் gravy க்காகவும். gravy க்காக வச்ச கறியில் இதை வந்து சேர்த்தி கொஞ்சம் உப்பு போ அதுக்கு ஏற்ற உப்பு, மஞ்சள் இத்தனையும் கலந்துக்கணுங்க. அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள் அதுவும் இதோட கலந்துக்கணும். கலந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இப்படி பச்சையாக கலந்து செஞ்சால் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது இப்போ நம்ம கலந்தாச்சு, எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து இது பிரியாணிக்காக அதாவது பூண்டு, இஞ்சி எல்லாமே கொர கொரப்பாக அரைச்சாச்சு. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாமே சேர்ந்து ஒன்றா அரைச்சிட வேண்டியது தாங்க. அரைச்சிட்டு இப்போ வந்து பிரியாணிக்காக எடுத்து வச்ச லெக் பீஸு அதில் வந்து இது கலக்கணுங்க. இதை கலந்துட்டு இதில் பச்சை வெங்காயம் கொஞ்சம் அதை அதுவும் கலந்துடணும். கலந்துட்டு ஒரு பச்சை மிளகா ஒரு நாலு, மிளகாத்தூளுங்க, மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் அதுவும் போடணும். கரம் மசாலா தூள் போட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் briyani. அப்புறம் அதுவும் போட்டு பிறகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணுங்க. எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மசாலாலாம் அந்த இது கறியில் செட் ஆகும். பிறகு நூறு மில்லி தயிர் அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பும் கலந்துக்கணும். மஞ்சள் தூளும் கலருக்காக அதுவும் நான் கலந்தாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா, அதாவது க கறியை வந்து அமுக்கி அமுக்கி பிசையக்கூடாது. ஓரளவு கிராஜுவலாக நம்ம அதை கலந்து விடணும். எல்லாம் கலந்து விட்டு அது ஒரு ஆஃப் அன் ஹவராவது இருக்கணுங்க. ஒன் ஹவர் இருந்தால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஆஃப் அன் ஹவர் தான் டைம் ஆகுதுன்ட்டு ஆஃப் அன் ஹவர் தான் ரெஸ்ட்டில் விட போகிறேன். இப்போ தக்காளி பழம் கட் பண்ணி வச்சதும் இதோட கலந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிட்றேன்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு தண்ணி வச்சுருக்கேங்க. அது புதினா, கொத்தமல்லி தழை, பட்டை, லவங்கம், சோம்பு, அதாவது பிரியாணிக்கு தேவையான அத்தனையும் முழுசாக அதில் போடணுங்க. ஏன்னா அதில் அரிசி வந்து வேக வைக்கணும். அரை வேக்காடு தான் வேக வைக்கணும். ஒரு அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. பிறகு எடுத்து வடித்து வச்சிடணும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். இது வந்து பெ ஆந்திரா ஸ்டைல் ஸ்பெஷலுங்க. வெங்காயம் டீப் ஃப்ரை வெங்காயம் அங்கே தாங்க இப்போ ஸ்பெஷலாக அவங்க டீப் ஃப்ரையாக பண்ணுவாங்க. அப்புறம் வந்து ஒரு குக்கர் வச்சு அதில் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டு இப்போ இது கிரேவிக்காகத்தான் நான் அது போட்டிருக்கேன். மூணு அடுப்புலேயுமே இருக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு, சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கிரேவிக்காக கலந்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்த வேண்டியது தான். கொஞ்சம் சேர்த்து எண்ணெயோடு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அது நம்ம எண்ணெயோடு கலந்து விடணும். கலந்து விட்டால் தாங்க நல்லா இருக்கும். இப்போ நல்லா ஊறி இருக்குங்க. ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறி இருக்குது கறி. இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி தெரியுது நல்லா ஊறினது. இப்போ வந்து அரிசி பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் வெந் போதுங்க. அதுக்கு அந்த அஞ்சு நிமிஷத்தில் நம்ம அதை எடுத்து வடித்து எடுத்துடணும். அது வந்து சீக்கிரமாக பச்சரிசி தாங்க இது, அதனால் சீக்கிரமாக அஞ்சு நிமிஷமே போதும். இப்போ பாருங்கள், இது நல்லா பெரட்டியாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் மூடி போட்டு மூட வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க, எந்த வேலையுமே இல்லை. நமக்கு gravy ரெடி ஆகிடும். இது இந்த தண்ணியே போதும். இந்த தண்ணியிலேயே gravy நமக்கு கிடச்சிரும். பிறகு இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ சாதத்தை நம்ம வடித்து எடுக்க வேண்டியது தான். சாதம் ஒரு ஃபில்டரில் போட்டு நான் வடித்து எடுத்து ஒரு பக்கம் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், டீப் ஃப்ரை ஆயிடுச்சு வெங்காயமும். பிறகு நம்ம பாருங்கள், இந்த அரிசி வந்து இந்த அளவு தாங்க இருக்கணும். அதை வந்து நம்ம வடித்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வடித்து எடுக்கணும்னு சொல்லிட்டு. பிறகு மெதுவாக நம்ம அதை வடித்து எடுத்துட வேண்டியது தான். ஒரு பக்கம் அதை ஆற ஆற விடணும்னு அவசியம் இல்லைங்க, அதுக்குள்ளே நம்மளுக்கு வேலை இருக்குது. இப்போது குக்கரில் ஆயிலும் நெய்யும் ஊற்றியாச்சு. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, அன்னாசி மொக்கு எல்லாமே போட்டாச்சு. போட்டு அதுக்கு இது போதுங்க, இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ சிக்கன் எல்லாமே கலந்து வச்சு ரெஸ்ட்டில் இருந்துச்சு இல்லைங்களா, அதை வந்து ஒரு லேயர் போட்டுடலாம்.
எண்ணெயில் ஒரு பக்கமாக ஒரு லேயர் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம நல்லா பரவலாக எல்லா பக்கமும் பரவலாக இருக்கிற மாதிரி நம்ம தள்ளி விடணும். தள்ளி விட்டுட்டு ரொம்ப கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் அங்கே வச்சுருக்கணும். இப்போ வந்து பாருங்கள், வடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அரிசி, அதை வந்து இதில் சேர்த்திடலாம். கொஞ்சமாக போட்டு சேர்த்திட்டு திரும்பியும் ஒரு லேயர் கறி, அதாவது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த கறியை இதில் சேர்த்தி விட்டு பரவலாக எல்லா பக்கமும் பரப்பி விடணுங்க. பரப்பி விட்டுட்டு திரும்பியும் கொஞ்சம் அரிசி, அதாவது அரை வேக்காடு வெந்த அரிசியை போட்டு பரவ பரவலாக பரப்பி விட்டுறணும். இப்போ டீப் ஃப்ரை பண்ண வெங்காயம் அதில் போடலாம். இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும், நான் கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ வந்து இப்போ ரெண்டு லேயருக்கு போ போட்டுருவேன். திரும்பியும் பாருங்கள், சிக்கன் வெங்காயத்து மேலே சிக்கன் போட்டு நல்லா பரவலாக பரப்பி விட்டுட்டு பிறகு திரும்பியும் அரிசி போடணுங்க. இன்னும் அரிசி இருக்குது, அது வெங்காயமும் இருக்குது. அந்த வெங்காயமும் அரிசியும் போட்டு நல்லா பரப்பி விடணும். இதுதாங்க Andra style ஸ்ட்ரீட் briyani. அங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரீட்டுன்னா நம்ம டேஸ்ட்டு தான், அங்கே தாங்க செம டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய ஹோட்டல்ஸை விட இந்த ஸ்ட்ரீட் கடை briyani அவ்வளோ நல்லா இருக்கும். அப்புறம் இப்போ பாருங்கள், வடித்த கஞ்சி அப்படியே எடுத்து ஊற்றிடக்கூடாது. அதை வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்படியே தெளித்து தெளித்து விடணும். ஒரேடியாக ஊற்றிடவே கூடாது, டேஸ்ட்டே போயிடும். இப்படி தெளித்து தெளித்து விடும்போது தான் அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி ஒரு briyani நமக்கு நல்ல briyani யை கொடுக்கும். இப்போ மூடிட்டு நான் வந்து மூணு விசில் தாங்க, நான் மூணு விசில் மட்டும்தான் அதுக்கு விட்டு இறக்கிட போகிறேன். தம் briyani நான் கொடுக்கல. இப்போ பாருங்கள், gravy யும் ரெடி ஆயிடுச்சு, briyani யும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூப்பர் briyani ங்க, கம கமன்னு வாசனையோட thalluvandi briyani ரெடி ஆயிடுச்சு.